Hello friends, welcome to Shyamalas Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் puttu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம puttu மேக்கர் இல்லாமல் வீட்டில் இருக்க டீ கிளாஸ் வச்சே தான் பண்ண போகிறோம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். 200 கிராம் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்தாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மாவு தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா உதிரியாக இருக்கணும். ஒரு கப்பில் சுகர் எடுத்திருக்கேன். ஒரு கப்பில் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த சைஸ் டம்ளரில் ஒரு 5 டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதில் தான் puttu ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மாவு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இதில் 2 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சுகர் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இதில் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். அகைன் 1 டேபிள் ஸ்பூன் மாவு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தி விட்டாச்சு. 2 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். ஃபைனலாக 1 டேபிள் ஸ்பூன் மாவு சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்து நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு கிளாஸ் ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி மீதி இருக்க 4 கிளாஸ் நான் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஓகே, பாருங்கள், நான் இந்த மாதிரி 5 கிளாஸில் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கலாம். இது மேலே நம்ம இட்லி அவிக்கிற துணியை தண்ணியில் நனைச்சி போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்க இந்த டம்ளர் இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே இதில் கமுத்திக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம இந்த டம்ளரில் இருக்க மிக்ஸை மட்டும் தனியாக எடுக்கணும். இதை நல்லா தட்டி எடுத்தாவே வந்துடும். பாருங்கள், இதே மாதிரி மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த 5 டம்ளர்லேருந்தும் நான் இந்த மாதிரி தட்டி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் இதை இட்லி பானையில் வேக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இட்லி பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த puttu மிக்ஸை இதில் வச்சிடலாம். இது ஒரு 15 நிமிஷம் நல்லா குக் ஆகணும். மூடி போட்டுடலாம். இது ஒரு 15 நிமிஷம் வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், puttu நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இதை இட்லி பாத்திரத்துலேருந்து எடுத்து வச்சாச்சு. நம்ம எந்த டம்ளர் யூஸ் பண்ணமோ அதே டம்ளரை இப்படி கமுத்திக்கலாம். ஒன்ஸ் இப்படி கமுத்திட்டு இந்த சைடு துணி இருக்கு இல்லையா, இதை பிடிச்சி நீங்கள் இப்படி சாய்ச்சிங்கனாவே பாருங்கள், ஈஸியாக எடுத்தாச்சு. இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், puttu ரெடி. இதுக்கு தனியாக சுகர் சிரப் எதுவும் தேவையில்லை. ஏன்னா நம்ம இதிலேயே தேங்காய் சர்க்கரை எல்லாமே சேர்த்துருக்கோம். அப்படியே சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Shyamalas Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.